இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிப்பட்ட லொக்கேஷனில் ரெண்டு பேர் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எலுமிச்சம்பழம் மாலை.
நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, எலுமிச்சம்பழம் நிறையா இருந்தால் சாமிக்கு மாலையை கொடுத்து போடுங்கன்ட்டு.
ஆமா.
ஆமா,
பெரிய மாலையாக கட்டல, ஒரு 24 பழம்.
24 பழம்.
ம்
24 பழம் போடலான்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ
இல்லைன்னா நாங்க வந்து 48 தான் போடுவோம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆதிரன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு படுத்துட்டு இருக்கிறார். இங்கே பாருங்க,
கண்டுபிடிங்க.
அவருக்கு வேற தண்ணி காட்டலைன்னு.
சேலக்குட்டி
அங்க வேறமா தண்ணி காட்டலி.
பாருங்க, எப்படி ஒரு லொக்கேஷன் பின்னாடி தண்ணியோட காடு.
செமையா இருக்குது.
இந்த பக்கம் நல்லா தெரிய மாட்டேங்குது, இங்கே தான் நல்லா தெரியுதுங்க சூப்பராக. ம்
அப்ப இப்படியே காட்டுங்க, அப்படி விடுங்க.
இங்க பாருங்க டப்பாவுல வித்தியாசமா.
ம் டப்பாவில் கொண்டாந்துட்டா கார் பாருங்க அங்கே நிற்கிது.
கதவு பூட்டிட்டு.
காருக்கு இன்னைக்கு பூஜை ஓடுறோம்.
ஆமா
ஆமா.
சாமி கழுத்தில் இருக்கிற மாலையே கொடுக்குறேன்ட்டாங்க.
ஆமா.
ஃபஸ்ட்டு கேட்டப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் நான் ஒன்று கொடுப்பேன்னாங்க. எங்கேங்க கடையில் இல்லைங்க அப்படின்னே, சரி சரி உங்களுக்கு இல்லாததா அப்படின்ட்டு ஒரு மாலை எடுத்து வச்சிட்டாரு.
ஆமா.
எப்பவுமே அந்த பூக்கடையில் நிறைய மாலை அப்படியே விதவிதமா தொங்க விட்டுருப்பாங்க. இன்னைக்குன்னு பார்த்து மாலையே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் மாலை இல்லை. இன்னைக்கு புரட்டாசி மாதத்தில் எல்லாருமே வந்து இந்த துளசி மாலை தான் அதிகமாக வாங்குவாங்க.
அது சனிக்கிழமை தான் வாங்குவாங்க அதிகமா.
நான் அதுவும் அதனால் இல்லை. ஆ ம் ம் ஓகே.
இல்ல. சரி, அடுத்த தடவை வரும்போது கிடைச்சுன்னா வாங்கிட்டு வராங்க.
இங்கே பாருங்க, ஒண்டிமுனிப்பன் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேங்காய் வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் நம்ம வந்து ஒண்டிமுனிப்பன் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்தாவே மனசுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. பங்களாபுத்தூரில் இருக்குது ஒண்டிமுனிப்பன் கோயில். எல்லாத்துக்கும் நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இதான் நடந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ ஏன் போடுறோம் அப்படின்னா, மெமரி வந்து நம்மளுக்கு சீக்கிரம் அப்லோடு பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். லென்த்து வீடியோ போட்டால் நிறைய பேருக்கு போர் அடிக்குது, அப்லோடு பண்ணுறதும் சிரமம். அதனால தான். ஓகே, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.